இந்த பக்கம் உனக்கும் ஒரு நாள் காட்டு, இந்த பக்கம் திரும்ப ஒரு நாள் பார்த்து அகத்தை மாற்றுவோம், பேச்சுத்தான் காட்டுவோம். போடு தாளம் போடு, அங்கே பாடாத தெம்மாங்கு ஏது. போடு தாளம் போடு, அங்கே பாடாத தெம்மாங்கு ஏது. இந்த பக்கம் ஆட்டு, இந்த பக்கம் திரும் அல்லாட்டு கத்தே சித்தாங்கட்டு தாளோடு பாடாத தெம்மாங்கு ஏது. தாளோடு அங்கே ஆடாத தெம்மாங்கு ஏது. போடு தாளம் போடு, பாடாத தெம்மாங்கு ஏது. வீட்டுக்கு வீடு வாசப்படி வேணும், வெறும் பாட்டுக்கு பாட்டுக்கும் தாளங்கசிரி வேணும். இடமில்லா வீடோட தகுதின தகுதின. வீட்டுக்கு வீடு வாசப்படி வேணும். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார். அரசாங்கத்து நிலையிலும் அரசாங்கத்து நிலையிலும் இருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமை வாய்ந்த பிள்ளையார். கணபதியே கண் கணபதையே நமோ நமக. சித்தி விநாயக நமோ நமக. அஷ்டவிநாயக நமோ நமக. கணபதி பாப்பா மோரயா. கண் கணபதையே நமோ நமக. சித்தி விநாயக நமோ நமக. அஷ்டவிநாயக நமோ நமக. கணபதி பாப்பா மோரயா. கண் கணபதையே நமோ நமக. சித்தி விநாயக நமோ நமக. அஷ்டவிநாயக நமோ நமக. கணபதி பாப்பா மோரயா. கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். எனக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே, வினைகளை யாவும் தீர்ப்பவனே. எனக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே.